காலைதோறும் தேவனின் வார்த்தை. ஏசாயா 62:12. அவர்களை பரிசுத்த ஜனம் என்றும் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் என்றும் சொல்லுவார்கள். நீ தேடிக் கொள்ளப்பட்டதென்றும் கைவிடப்படாத நகரம் என்றும் பெயர் பெறுவாய். அன்பானவர்களே, நீங்கள் தேவனுக்கு உண்மையாக நடந்தால் நீங்கள் அவருடைய பரிசுத்த ஜனமாய் மாறிவிடுவீர்கள். நீங்களே அவரால் மீட்டு கொள்ளப்பட்ட அவருடைய சொந்த ஜனம். தேவனே உங்களை தேடி பிடித்து கொள்வார். உங்களை ஒரு நாளும் கைவிடாமலும் இருப்பார். நீங்கள் தேவன் மேல் வைத்த பக்தி உங்களை சிறப்பான நகரம் போல் மாற்றிவிடும். எனவே அவரையே உறுதியாய் பற்றி கொள்வோம். நாம் ஜெபிப்போம். அன்பான தேவனே, நீர் எங்களை பரிசுத்த ஜனமாய் மாற்றினதற்காய் நன்றி. எங்களை கைவிடாமல் தேடிக்கொள்ளப்பட்ட சிறப்பான நகரம் போல் மாற்றி எங்கள் மேல் கண்ணோக்கமாய் இருப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த ஜெபத்தை ஏறெடுக்கும் அனைவரையும் இந்த வசனத்தின்படியே ஆசிர்வதித்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.